இப்போதான் ஃபஸ்ட் டைமாக சேனல் பார்க்குறீங்களா? மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமா கேதார கௌரி விரதம் எப்படி வழிபடணும், எந்தெந்த முறைகளில் வழிபடணும், யாரெல்லாம் வழிபடலாம், இந்த கேதார கௌரி விரதத்துடைய பெயர் காரணம் என்ன, இந்த விரதத்தினுடைய வரலாறு என்ன, அனுஷ்டிக்க கூடியவர்கள் யார், யாரெல்லாம் அனுஷ்டிக்க கூடாது, பூலோகத்துல இந்த விரதம் பரவிய முறை என்ன, விரதத்துடைய பலன் என்ன, யாரெல்லாம் வழிபடலாம், எந்தெந்த முறைகளில் வழிபடலாம், அது மட்டும் இல்லாம இந்த விரதத்தை வீட்டில் வழிபடுபவர்கள் எப்படி வழிபடணும், கோவில்ல போய் வழிபடுறவங்க எப்படி வழிபடணும், இல்ல ஒரே ஒரு நாள் வழிபடணும் அப்படின்னா விரதம் இருந்து எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் டீட்டெயில்டா இந்த பதிவு மூலமா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் இந்த பதிவு முழுமையா உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த கேதார கௌரி விரதம் நம்ம எதற்காக இந்த வழிபாடை செய்யறோம் அப்படிங்கிறதையும் அதோடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கேதார கௌரி விரதம் என்பது சிவபெருமானுக்குரிய விரதங்கள்ல ஒன்றாகும். அது மட்டும் இல்லாம ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்துல சுக்லபட்ச தசமி திதியில பாத்தீங்கன்னா இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படும். இந்த விரதத்தை பொதுவா பாத்தீங்கன்னா பெண்கள் தான் இந்த விரதத்தை வழிபடணும். அது மட்டும் இல்லாம முக்கியமா கன்னியர்கள் நம்மளுக்கு ஒரு நல்ல கணவர் வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும், சுமங்கலி பெண்கள் கணவருடைய ஆரோக்கியம் ஆயுள் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. அது மட்டும் இல்லாம பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கேதாரா கௌரி விரதத்தை நம்ம வழிபடுறதுனால நம்ம நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமா சொல்லப்படுது. இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது, ஆண்களும் கூட இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த கேதார கௌரி விரதத்துடைய முழுமையான பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கேதார கௌரி விரதம் என்கிறது, விரதம் அப்படிங்கிறது நம்ம விரதம் இருக்கும் முறை, கௌரி அப்படிங்கிறது அம்பிகையை குறிக்கும், கேதாரம் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கேதாரம் என்பது இமயமலை சாரலை குறிக்கும், அதாவது மலையை சார்ந்த வயல் பகுதியை கேதாரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இமயமலை கேதார பகுதியில் சுயம்புலிங்கமாக கேதாரேஸ்வரர் தோன்றியிருக்கிறார். இது சக்தி ரூபமாக பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்தநாரியாகவும் அர்த்த நாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே இந்த கேதார கௌரி விரதமாகும். வயலில் ஆலமரத்தடியில் இருந்து இவ்விரதம் அனுஷ்டிக்கப்பட்டதால் கேதார கௌரி விரதம் எனவும் ஈசனை வழிபடுகின்றவர்கள் கேதாரேஸ்வரி விரதம் அப்படின்னும் சொல்லப்படுது. எத்தனை நாட்கள் வழிபடணும், எந்தெந்த முறையில வழிபடணும் அடுத்து பார்க்கலாம். முதல்ல இந்த விரதத்துடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஒரு விரதத்தை கடைபிடிக்கிறதா இருந்தாலும் அந்த வரலாறு தெரிஞ்சுதான் அந்த விரதத்தை கடைபிடிக்கணும். பொதுவாக இந்த விரதத்தை ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்தவங்க ஒவ்வொரு மாதிரி பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்வாங்க. இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை என்றால் தீபாவளி அன்று பிடிக்கும் நோன்பு விரதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த விரதத்துடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல கைலாய மலையில பார்த்தீங்கன்னா தேவாதி தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், கந்தர்வர்கள் புடைசூழ சிவன் பார்வதி தேவியாரோடு வீற்றிருந்தார். அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா பிருங்கிரிடி முனிவருடைய விகடான நடனத்தை கண்டுகளித்த சிவன் ஏனைய முனிவர்களையும் அந்த நேரத்தில் பாராட்டியிருக்காரு. இதனால மகிழ்வுற்ற அந்த பிருங்கி முனிவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பார்த்தீங்கன்னா, அம்பிகையை மட்டும் தவிர்த்துட்டு சிவனை மட்டும் வலம் வந்து நமஸ்காரம் வாங்கிக்கிட்டாரு. அதனால கோபம் கொண்ட அம்பிகை பார்த்தீங்கன்னா கைலாய மலையை விட்டு தவம் செய்யறதுக்காக கௌதம முனிவருடைய ஆசிரமத்திற்கு புறப்படுறாங்க. அம்பிகையினுடைய வரவினால் அந்த ஆசிரமமே அழகாக பொலிவு பெற்றுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஓமத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் சேகரிச்சிட்டு வீடு திரும்பிய மாபெரும் தவசியான கௌதம முனிவர் தனது ஆசிரமம் பொலிவுற்றதன் காரணம் அம்பிகையின் வரவே என அறிந்து அர்ச்சித்து பூஜையும் செய்து அம்பிகையை வழிபட்டார். தாங்கள் வந்தமைக்கு காரணம் என்ன அப்படின்னு முனிவர் கேட்டதுக்கு அதுக்கு அம்பிகை சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா, தபஸ்வியான சிவபெருமானுடைய பாதி உடம்பை நாம் பெற வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கௌதம முனிவரோ புராணங்கள் சாஸ்திரங்கள் யாவற்றையும் அலசி ஆராய்ந்து கேதாரேஸ்வரர் விரதத்தை நீங்க அனுஷ்டிக்கும் முறையை விளக்கமாக அம்பிகைக்கு கூறியிருந்தார். இந்த முனிவருடைய கூற்றுப்படி அம்பிகை 21 நாள் சிவனை பூஜித்து சிவனின் பாதி உடலை பெற்று அர்த்தநாரீஸ்வரர் என்று எல்லாரும் போற்றும்படி சிவனினுடைய இடது பாகத்தை பெற்றார். அதனால் இந்நாளில் அம்பிகை சிவனை நோக்கி இவ்வரத்தை பெற்றதனால் எம்பெருமானே, இவ்விரதத்தை உலகில் யார் செய்தாலும் விரும்பிய யாவற்றையும் பெறுவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சிவனுடைய வேண்டுகோளை அம்பிகை ஏற்று அதனால் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார் அம்பிகை. இப்போ இந்த கேதார கௌரி விரதத்தினுடைய வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த விரதம் அனுஷ்டிக்கும் முறை எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். கேதார கௌரி விரதம் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் சுக்லபட்சம் தசமியில் இவ்விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். 21 இலைகள் கொண்டதும் 21 முடிச்சுகள் கொண்டதுமான ஒரு நூலினால் உருவாக்கப்பட்ட மந்திர கயிற்றை செய்து கொண்டே அன்று முதல் சிவபெருமானை மண்ணால் ஆக்கப்பட்ட பிம்பத்தில் கும்பத்திலும் பூஜித்து இவ்விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அதாவது இதன் மூலமா சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு சிவப்பு கயிறை எடுத்துக்கணும், இல்லைன்னா நோன்பு கயிறு அப்படின்ற ஒரு கயிறு எடுத்துட்டு நீங்க 21 நாள் நீங்க விரதம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முடிச்சுக்களாக வந்து 21 நாட்கள் போடணும். அதாவது நீங்கள் வச்சிருக்க அந்த நோன்பு கயிறில் பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஒரு முடிச்சும், இரண்டாவது நாள் 2 முடிச்சும், அதாவது முதல் நாள் ஒரு முடிச்சு போட்டிருக்கீங்க, இரண்டாவது நாள் ஒரு முடிச்சு போடுறீங்க, அப்போ 2 முடிச்சு ஆயிருது. மூன்றாவது நாள் ஆகும்பொழுது மூன்றாவது ஒரு முடிச்சு போடுவீங்க, மொத்தம் 3 முடிச்சு. இது மாதிரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு முடிச்சு போட்டு 21 நாட்கள் முடிவில் பார்த்தீங்கன்னா அன்று கோவிலுக்கு போய், அதாவது நீங்கள் நோன்பு வச்சு வழிபடுறவங்களா இருந்தீங்கன்னா அன்று வழிபடும் பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த கயிறு, நோன்பு கயிறை நம்ம கையில் வந்து கட்டணும். அதுக்காக தான் இந்த 21 நாள் 21 முடிச்சுகள் கொண்ட நூலை வந்து நம்ம பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வழிபடும் முறையில் பார்த்தீங்கன்னா 21 இலைகள் அப்படின்னா நீங்கள் தளிகையில் நெய்வேத்தியம் படைக்கும் போது பார்த்தீங்கன்னா 21 அப்படின்ற எண்ணிக்கையில தான் நீங்கள் நெய்வேத்தியம் வந்து படைக்கணும். நீங்கள் வீட்டில் இருந்து வழிபடுறீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா கும்பம் தயார் செஞ்சு வைக்கணும். அதாவது ஒரு கலசம் தயார் பண்ணிட்டு அதை ஒரு சிவப்பு துணியால் பார்த்தீங்கன்னா கட்டி அதற்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டு தீபதூப ஆராதனைகள் காமிச்சு 21 நாட்கள் பார்த்தீங்கன்னா அந்த கலச கும்பத்தை வந்து வழிபட்டு வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் நீங்கள் வழிபடும் பொழுது பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் வச்சுருந்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். சிவலிங்கத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் பார்த்தீங்கன்னா பூக்கள், வில்வம் இலைகள் வச்சு அர்ச்சனை செஞ்சு பூஜிக்கணும். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கேதாரேஸ்வரர் 21 எண்ணிக்கை கொண்ட அப்பம், வடை, பழங்கள், பாக்கு, வெற்றிலை, அதுக்கப்புறம் நம்ம பாயாசம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சர்க்கரை பொங்கல், இல்லை சாதம் இது மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் சரி, 21 சின்ன சின்ன அதாவது இலைகளில் சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா 21 அப்படின்ற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த சாதத்தை வந்து பிரித்து வைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் படைக்கும் பொழுது 21 அப்படின்ற எண்ணிக்கையில தான் நீங்கள் நெய்வேத்தியம் வந்து படைக்கணும். இந்த மாதிரி 21 நாட்களும் நீங்கள் பூஜை செஞ்சு வழிபடணும். இந்த பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு பூஜை செய்வாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து சாப்பிடாம இருந்து அந்த தளிகையில வச்ச சாதத்தை சாப்பிட்டு பூஜையை நிறைவு செய்வாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு முறை இருக்கு. அவங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்தாற் போல பார்த்தீங்கன்னா நீங்க விரதம் இருந்து பூஜை செய்யலாம். இந்த 21 நாட்களும் முடிவு பெற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சோடோ போசாரா பூஜை அப்படின்னு சொல்லப்படுற அந்த முடிச்சுகள் கொண்ட நூலினை 21வது திதியான அமாவாசை திதியில பார்த்தீங்கன்னா இடது கையில கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கையில கட்டியிருக்க கயிறு எத்தனை நாள் கட்டிக்கலாம், இல்லை எப்பொழுது வந்து கழட்டி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் வரும். இந்த கயிறு கையில கட்டியிருக்க வரைக்கும் கட்டிக்கலாம். இது அடுத்த கேதார கௌரி விரதம் வரை கூட கையில வந்து கட்டிக்கலாம். அதனால எந்த தவறுமே கிடையாது. இல்லை கையில இருந்து அவுந்து விழுந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே வந்து எடுத்து பத்திரப்படுத்தி வைத்து அடுத்த கேதார கௌரி விரதத்தின் போது கோவிலில் நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கயிறை அந்த கோவிலில் வாங்கிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி முறையில் வழிபடுறவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் வழிபடுறவங்க இப்படி வழிபடணும். இந்த கௌரி விரதத்தை யாரெல்லாம் அனுஷ்டிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 5 மாதத்திற்கு மேல் கர்ப்பிணியாக இல்லாத பெண்களும் மாதவிலக்கு நீக்க பெற்ற பெண்களும் 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். அடுத்தது அந்த நாட்கள் உங்களுக்கு மாதவிடாய் ஆகும் நாட்களாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் எந்த மாதிரி முறையில் விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை திதிக்கு முன்னுள்ள 9 நாட்களோ இல்லை 7 நாட்களோ இல்லை 3 நாட்களோ இல்லை 1 நாட்களோ அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 21 நாட்களில் நீங்கள் ஒற்றைப்படை எண் அப்படிங்கிற கணக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். இப்போ இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு நாட்கள் மட்டும்தான் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நோன்பு கயிற்றில் பார்த்தீங்கன்னா 21 முடிச்சுக்களையும் அந்த ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை செஞ்சு முடிச்சுக்கள் போட்டுட்டு உங்களுடைய இடது புஜத்தில், அதாவது இடது கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கட்டிக்கலாம். அதனால இந்த கேதார கௌரி விரதத்தில் பார்த்தீங்கன்னா பார்வதி தாயாரையும் சிவபெருமானையும் முக்கியமாக வழிபட வேண்டும். இந்த விரதத்தை பார்த்தீங்கன்னா ஆண்களும் கூட இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன இதே முறைகளை பயன்படுத்தி ஆண்களும் இந்த விரதத்தை மேற்கொண்டு அவங்களுடைய வலது கையில் பார்த்தீங்கன்னா கயிற்றை வந்து கட்டிக்கலாம். பெண்களாக இருந்தால் இடது கையிலும் ஆண்களாக இருந்தால் வலது கையிலும் அந்த 21 முடிச்சு கொண்ட கயிற்றை வந்து கட்டிக்கலாம். இந்த 21 முடிச்சுகள் கொண்ட கயிற்றை பார்த்தீங்கன்னா யார் விரதம் இருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த கயிற்றை கட்டணும். ஒவ்வொரு நாளும் கயிற்றை கட்டிட்டு நீங்கள் சிவலிங்கம் வச்சுருக்கீங்கல்ல, நீங்கள் வழிபடுற சிவலிங்கமோ இல்லை சிவன் படமோ பார்வதி தாயார் படமோ நீங்கள் எந்த படம் வச்சு வழிபடுறீங்களோ அந்த படத்தின் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கயிற்றை வச்சிடணும். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிச்சுக்கள் போட்டு அந்த கயிற்றை எடுத்து கட்டுவீங்க. அதனால் விரதம் இருக்கிறவங்க தான் இந்த கயிற்றை கட்டணும். அதே நேரத்தில் அன்று முழுவதும் நீங்கள் சாப்பிடாமல் விரதம் இருந்து நீங்கள் சாப்பிட்ற அந்த தளிகை சாதத்தை நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும், அதை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. தளிகையில் இல்லாமல் தனியாக வந்து அவங்களுக்காக சமைச்சு அந்த பிரசாதத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் தளிகைக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் படைக்கிற உணவுப் பொருட்களை, நெய்வேத்தியத்தை நீங்கள் விரதம் முடிஞ்சு நீங்கள் மட்டும்தான் அதை சாப்பிட்டு அந்த பூஜையை நிறைவு செய்யணும். அடுத்தது இந்த கேதார கௌரி விரதம் இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு எந்த நாள் வருது அப்படிங்கிறதையும், இந்த 21 நாட்கள் எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரை நம்ம வழிபடக்கூடிய தேதி அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த கேதார கௌரி விரதம் இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு எப்பொழுது தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12-10-2024 தொடங்கி 1-11-2024 வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நிறைவு பெறுது. இந்த 21 நாட்களில் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி எப்பொழுது துவங்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 1ஆம் தேதிக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா 31-10-2024 அன்று 4:28 நிமிடத்திற்கு ஆரம்பிக்குது. நவம்பர் 1ஆம் தேதி 1-11-2024 வரை இருக்கு. மாலை நேரத்தில் 6:25 வரை இருக்கு. நீங்கள் கேதார கௌரி விரதம் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூஜையை நிறைவு செய்யலாம். இல்லை கோவிலில் போய் வழிபடுறவங்களா இருந்தீங்கன்னா நோம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த 21 நாட்கள் வந்து எப்படியெல்லாம் பூஜை செஞ்சீங்களோ அதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நோம்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில விதிமுறைகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருக்கும். அந்த முறைப்படி பார்த்தீங்கன்னா முறம் வச்சு நோன்பு வந்து செய்கிறவங்க இருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொரு முறைப்படி ஒவ்வொரு சமூகத்துக்கு வந்து ஒவ்வொரு முறை இருக்கும். அந்த முறைப்படி பார்த்தீங்கன்னா அருகில் இருக்க விநாயகர் கோவிலோ அம்மன் கோவிலோ இல்லை கௌரி அம்மன் கோவில் இருந்தால் கூட அந்த கோவிலையும் சென்று அந்த நோம்புக்கான முறத்துலையும் கூட பார்த்தீங்கன்னா 21 எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா அப்பம், வடை, பழம், பாக்கு, வெற்றிலை, அதுக்கப்புறம் நெய்வேத்தியங்கள் இது மாதிரியான எல்லாத்தையும் வச்சு கொண்டு போய் அதுக்கப்புறம் அங்கே தீபதூப ஆராதனையும் காமிச்சு கோவிலில் வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேதார கௌரி நோன்பு விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். புதிதாக நீங்கள் இந்த கௌரி விரதத்தை பின்பற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த முறைகளை பயன்படுத்தி நீங்கள் வீட்டில் 21 நாட்கள் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இல்லை சிவன் பார்வதி இருக்கிற மாதிரி படங்கள் இல்லை கும்பம் கலசம் தயார் பண்ணி நீங்கள் இந்த விரத முறைகளை எல்லாம் தயார் பண்ணி நோன்பு கயிறு கட்டி நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு செஞ்சு அருகில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை இது வரைக்கும் நீங்கள் இந்த விரத முறைகளை எல்லாம் கடைபிடிச்சதே இல்லை அப்படின்னா இந்த அமாவாசைக்கு முன் வர அந்த 21 நாட்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவன் பார்வதியை நினைச்சு வீட்டில் பார்த்தீங்கன்னா சிம்பிளான முறையில் பூஜை செஞ்சு வழிபாடு செய்யலாம். இல்லை கோவிலில் போய் வழிபடுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா இதே முறையில் பார்த்தீங்கன்னா 21 நாட்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை அந்த திதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவிலுக்கு சென்று முறம் வைத்து நோன்புக்கு 21 நெய்வேத்தியங்கள் 21 அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள் எல்லாம் வச்சு நீங்கள் இந்த கேதார கௌரி விரதத்தை பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பூஜைகள் எல்லாம் செஞ்சு நிறைவு பண்ணுவீங்க. இன்னும் சில சமூகத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த கௌரி விரதம் எடுத்து கொடுக்கும் பழக்கம் கூட இருக்குது. அதாவது இப்போ மாமியார் வீட்டில் மாமியார் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ தான் புதிதாக கல்யாணம் பண்ணி நீங்கள் அந்த வீட்டுக்கு வரீங்க அப்படின்னா மாமியார் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் வர புரட்டாசி மாதத்தில் சுக்லபட்ச தசமி திதியில் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை வந்து மருமகளுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற விதத்தில் வெற்றிலை பாக்கில் நம்ம விரதத்தை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த விரதத்தை எடுத்து கொடுப்பாங்க. அது நீங்கள் உங்கள் முந்தானையில் அந்த விரதத்தை நீங்கள் வாங்கி இதை நீங்கள் அடுத்து வர வருடங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த கௌரி விரதத்தை கடைபிடிக்கணும்.
எப்படி உங்கள் மாமியார் வீட்டில் இருக்க ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் பார்த்தீங்கன்னா இந்த கௌரி விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ அதே மாதிரி அடுத்து வர வருடங்களில் பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த கௌரி விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதத்திற்கான எல்லா முறைகளையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த முறைப்படி தான் விரதங்களை கடைபிடிப்பாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பதிவு. இப்போ இந்த விரதத்தோட சரியான நாள் நேரம் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சிருப்போம். இந்த விரத முறைகளை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூலோகத்தில் இந்த விரதம் பரவியதற்கான முக்கிய முறை காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானின் அருகேயுள்ள நந்திகேஸ்வர், அதாவது நம்ம சிவபெருமானை வழிபடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நந்தியை வழிபட்டு தான் செல்வோம். அந்த நந்திகேஸ்வரர் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தோட மகிமையை சிவபக்தனான கந்தர்வராஜருக்கு கூறியிருக்காங்க. அதனால் சிவபக்தனான கந்தர்வராஜன் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை மேற்கொண்டு இழந்த செல்வங்களையும் அது மட்டும் இல்லாமல் ஏனைய பல பலன்களையும் பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பெருமானை அடைந்த இந்த கந்தர்வராஜன் பார்த்தீங்கன்னா மானிட உலகில் இவ்விரதத்தை பரப்ப எண்ணி பூலோகத்தில் உஜ்ஜயினி பட்டணத்தில் இருக்க மன்னருக்கு இந்த விரதத்தை பற்றி கூறியிருக்காரு. அதனால் அந்த மன்னரும் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை மேற்கொண்டு சுகபோக வாழ்க்கையை பெற்றார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. மேலும் உஜ்ஜயினி தேசத்தில் வைசிய குலத்தை சேர்ந்த பெண்களான புண்ணியவதியும் பாக்கியவதியுமான பெண்கள் பார்த்தீங்கன்னா இவ்விரதத்தை அனுஷ்டித்தார்கள். மேலும் வறுமையினால் வாடிய இவ்விரதத்தை அனுஷ்டிக்க சிவபெருமான் தோன்றி அந்த பெண்களுக்கு வேண்டிய செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் வழங்கினார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த கேதார கௌரி விரதத்தை நம்ம பின்பற்றி நம்ம வழிபடுறதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய விரத பலன்கள் பார்த்தீங்கன்னா தம்பதியர்கள் சேராமல் இருந்தாலும் பிணி நீங்கவும், வறுமை நீங்கவும், செல்வம் பெருகுவதற்காகவும், கன்னியர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கிறதுக்காகவும், கணவர் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்காகவும் இந்த விரதத்தை வந்து மேற்கொண்டு நம்ம வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாம சிவபெருமான் பார்வதி தாயாருடைய பூரண ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா இந்த கேதார கௌரி விரதத்தை நம்ம பின்பற்றி வழிபாடு செய்யறதன் மூலமா முழுமையாக நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த 21 நாட்கள் நம்ம கேதார கௌரி விரதத்தை எப்படி வழிபாடு செய்யணும், எந்த நாள் வழிபாடு செய்யணும், அந்த விரதம் அனுஷ்டிக்கும் முறை, அது மட்டும் இல்லாமல் அதோடைய விரத பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் கேதார கௌரி விரதத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. தெளிவான பதிவோடு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.